Madurai மாவட்டம் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி கள்ளிக்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட திருமால் கிராமத்தில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் மாபெரும் திண்ணை பிரச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று அம்மா அரசின் சாதனை விளக்க துண்டு பிரசுரங்களை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பொதுமக்களிடம் நேரில் வழங்கி திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது பொன்முடி குறித்து பேசிய புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் யாராவது இப்படி பேசியிருந்தால் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே தூக்கியிருப்பார். தோல்வி பயத்தில் திமுக அமைச்சர்கள் உளறுகிறார்கள். பெண்களை தெய்வமாக மதிக்கும் ஒரே கட்சி அதிமுக தான். திண்ணை பிரச்சாரத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேச்சு.
நடைபெற்று வருகிற மக்கள் விரோத போக்கினை மக்களிடத்திலே தோலுரித்து மிக சிறப்பாக ஒவ்வொரு கிராம வாரியாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு உற்ற உறுதுணையாக நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் இங்கே நம்முடைய திருமாலை பொறுத்தளவில் எப்போது நாங்கள் வந்தாலும் தாய் உள்ளத்தோடு எங்களை வரவேற்கிற உங்கள் பாதங்களிலே எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கி நம்முடைய கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் மூத்தவர் அண்ணன் பாண்டி அவர்கள், மரியாதைக்குரிய சக்கரை அவர்கள், அண்ணன் வி பாண்டியன் அவர்கள், கண்ணன் அவர்கள், அழகர் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், சக்தி அவர்கள், சங்கிலி அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், நம்முடைய அருமை தம்பி பொன்னுத்துரை அவர்கள், சகோதரி கவுன்சிலர் ராஜேஸ்வரி பொன்னுத்துரை அவர்கள், நம்முடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தமிழரசன் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த பொறுப்பாளர் வெற்றி பொன்ராஜ், ஸ்ரீனிவாசன், ரமேஷ், கந்தன், முத்துமாரி, ராஜ்குமார், வெற்றி பாண்டி, நேதாஜி முராரி, அழகு பெருமாள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களையும் தம்பி மாறி உள்ளிட்ட சன்னாப் கதிர்வேலு அவர் வந்து உலக தமிழ் சங்கத்தின் நுழைவாயில் அமைக்கப்பட்டிருந்ததை இரவோட இரவா அதை எடுக்கணும்னு அதிகாரி உத்தரவிட்டு அவர் உயிர் பறிபோனது. நாம் ஆறுதல் சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்துல நேரடியாக கொடுத்து சட்டமன்றத்தில் இது குறித்து முதலமைச்சர் கவனத்திலே கொண்டு வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கணும்னு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். இது வரைக்கும் அதை எடுத்துக்கிறல. அதே போல நம்முடைய உசிலம்பட்டி தொகுதியில செல்லம்பட்டியில கல்லம்பட்டியில காவலர் முத்துக்குமார் அவர்கள் அங்கே படுகொலை செய்யப்படுகிறார். காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அதை சட்டமன்றத்தில் எழுப்பணும்னு நம்ம கவன ஈர்ப்பு கொடுத்தா எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வரணும்னு சொன்னா எங்களை தூக்கி குண்டு கட்டா வெளியே போடுறாங்க.
அதே போல நாம் இந்த நாட்டில் இருக்கிற விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு சீரழிவு, பாலியல் வன்கொடுமை, விலைவாசி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, டாஸ்மாக்ல இன்றைக்கு நாற்பதாயிரம் கோடி நேற்று மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்து சொன்னாரு, நாற்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குது என்று சட்டமன்றத்தில் கவனத்துல கொண்டு வரணும்னு சொன்னா அதையும் அவங்க கவனத்துல எடுத்துக்கிற மாட்டாங்க. ஆக கவன ஈர்ப்பு தீர்மானம் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த பேரவை விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழே இன்றைக்கு கூட புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி வழிகாட்டின்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அணைகளுடைய நீர் இந்த கோடை காலத்துல நீர் இருப்பு குறைஞ்சு போச்சு. அப்போ குடிநீருக்கும் பாசனத்துக்கும் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா அதையும் எடுத்துக்கிற மாட்டாங்க. அப்போ நியாயமான மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு சட்டமன்றத்திலே அனுமதி இல்லை என்று சொன்னா அப்ப சட்டமன்றத்தில் எதை பத்தி பேசுகிறது? மக்களுடைய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை, அதுக்கு தீர்வு காணணும்னு பேசினா எங்களை தூக்கி வெளியே போடுறாங்க. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியினுடைய காலம் ஆயுள் காலம் முடிய போகிறது. எங்களை தூக்கி வெளியே போட்ட நீங்கள் உங்களை தூக்கி மக்கள் வெளியே போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதற்கு தான் இந்த திருமாலிலே நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியே சாட்சியாக இருக்கிறது. சனிக்கிழமை அதுமா வீட்டுல டிவியை கூட பார்க்காம கெட்ட நேரம் வந்திருக்கு. ஏன்னா எல்லா அமைச்சர்களும் பயத்துல உளர ஆரம்பிச்சுட்டாங்க. மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர் தலைவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லணும்னு. ஆனா அவர் என்ன எப்படி ஊனமுற்றவர்களை திட்டுனார்னு உங்களுக்கு தெரியும். அதே போல இன்னொரு அமைச்சர் இருக்கிறாரு, வனத்துறை அமைச்சர். அவரு வந்து பெண்களை எவ்வளவு இழிவா பேசணுமோ அந்த அளவுக்கு இழிவா பேசியிருக்கிறார். இந்த திருமாலுடைய இங்கே கூடியிருக்கிற தாய்மாரிடத்தில் சொல்லுகிறேன், உலகத்திலே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஏன்னா பெண் தலைமை தான் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே தான். தம்பி அந்த வண்டியை கொஞ்சம் ஓரத்துல போடுப்பா தம்பி. எந்த அளவுக்கு இழிவா பேசணுமோ ஒரு அமைச்சர் பேசுறாரு, அதை முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கிறாருன்னு சொன்னா முதலமைச்சர் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே பெண்களை இழிவாக பேசிய ஒரு அரசு இந்த தமிழ்நாட்டிலே தொடர்ந்ததாக வரலாறு இல்லை. இதற்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? வர்ற தேர்தல்ல பெண்கள் ஓட்டு ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போடக்கூடாது.
அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும். பெண்களை பற்றி, தாய்க்குலங்களை பற்றி, தாய்மை பற்றி இந்த உலகத்திலேயே பெண்மையை தெய்வமாக மதிக்கிற நம்முடைய தாய் தமிழ்நாட்டிலே தாய்மை பற்றி, பெண்மை பற்றி எந்த கட்சி அவதூறாக பேசினாலும் அதற்கு தகுந்த பாடம் கொடுக்கின்ற வகையிலே அனைத்து பெண்கள் பூத்திலும் அவர்களுக்கு முட்டையை பரிசாக கொடுத்து அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைத்து, என்ன தெனாவிட்டு இங்க அன்னமுத்து பேசுகிற போது, இங்கே தமிழழகன் பேசுகிற போது சொன்னார்கள், இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியாக இருந்திருந்தால் அடிப்படை உறுப்பினர்களிருந்து அவரை நீக்கி இருப்பார்கள். ஆனால் கண் துடைப்பு நாடகம் போல கட்சி பதவி எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், கட்சிக்கே லாய்க்கு இல்லைன்னு நீங்க எடுத்தீங்கன்னா அப்புறம் அமைச்சருக்கு எப்படி லாய்க்கு? ஆகவே மக்கள் இன்றைக்கு கேட்பது இது ஒண்ணும் அதிசயம் இல்லை. திமுகவுடைய டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய ரத்தத்திலே கலந்ததுதான் பெண்களை அவமதிக்கிற செயல். ஆகவே இதை நாம் தகுந்த பாடம் புகட்டவில்லை என்று சொன்னால் நாளைக்கு இந்த நிலைமை எல்லா இடங்களிலும் காட்டுத்தீயாக பரவி நாம் தமிழனமே தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை சொல்லி, திருமால் மக்கள் அதற்கு முன்னுதாரணமாக, தமிழ்நாட்டுக்கே முன்னுதாரணமாக நீங்கள் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிற அன்னதானம் தயார் நிலையில் இருக்கிற அதான் அவசரம் இல்ல, உட்காருங்க, சேர்ல உட்காருங்க, அப்படியே மெதுவா பாருங்க, லைன் போயிட்டே இருக்கு பாருங்க. இங்க வாங்க. ஆமா, கொஞ்சம் பொறுமையா, போதும் போதும் அளவுக்கு போதும். ஏன்னா கீழே கீழே உழுந்துருங்க.